Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சவுந்தரபாண்டி வந்து கத்துறாங்க, ஏ சனியா, உன்னால தான் நான் இங்கே வந்து வசமாக வந்து மாட்டிக்கிட்டேன். ஊருக்கு போகணுன்னா ஊருக்கு போக வேண்டியதானே, எதுக்குடா இது மாதிரிலாம் என்னை கோத்து விட்டேங்கிற மாதிரி சனியனை வந்து கண்ணாப்பிடான்னு திட்டுறாங்க. என்னடா அது இவங்களோட தொந்தரவு ரொம்ப அதிகமாகிட்டே போயிட்டே இருக்கேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல ஒரு அதிகாரி வந்து திங்க் பண்ணுறாங்க, ஒரு கான்ஸ்டபிள். அப்பன்னு பார்த்து சனியனை வந்து டிஷிம் டிஷிம் பண்ணுறாங்க. நம்ம சவுந்தரபாண்டி, என்னையா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? இது என்ன காய்கறி கடைன்னு நினச்சிங்களா, இல்லை வேறு எதுவும் வந்து சந்தைன்னு நினச்சிங்களா? சும்மா அது மாதிரி கத்திக்கிட்டே இருக்கீங்க, இன்னொன்று வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க. இன்னொரு வாட்டி இது மாதிரி பண்ணிங்கன்னா உங்கள் ரெண்டு பேரில் ஒரு ஆளை வந்து வேறு ஒரு ரூமில் வந்து போட்டுருவேன். எந்த இடத்துல வந்து போடுவேன்? இங்கே ஒரு ரூம் தானே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. அப்படியா, பாத்ரூம் இருக்குல்ல அங்கே சவுந்தரபாண்டி உன்னை வச்சுட்டா அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ இங்கேயே இருக்க முடியல, இங்கேருந்து எப்படி அங்கெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுறது, அதெல்லாம் முடியாது, நாங்கள் இங்கேயே சத்தம் போடாமல் இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க போனதுக்கப்புறம் திருப்பியும் உன்னால் பார்த்தியா அவன் என்ன பாத்ரூமுக்கு வந்து போக சொல்கிறான், இதெல்லாம் எனக்கு தேவையான்னு சொல்லி அந்த இடத்துல திருப்பியும் சனி அண்ணனை வந்து டிஷிம் டிஷிம் பண்ணுறாங்க. நம்ம சவுந்தரபாண்டி அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக வந்து இருக்காங்க. சண்முகத்தோட என்டையர் ஃபேமிலியும் சாமி வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்பா முருகா, எந்தெந்த பிரச்சனைலாம் தீர்த்து வைக்கணும்னு நினச்சி ஆசைப்பட்டனோ அது எல்லாமே தீர்ந்துருச்சு. இனிமேட்டு எங்கள் அம்மாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் தலை நிமிர்ந்து இருக்க போகிறாங்க அப்படின்னு நம்ம சண்முகம் வந்து சந்தோஷமாக வந்து சாமி வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாரும் ஹாப்பியாக வந்து இருக்காங்க. எல்லாரும் வந்து நிம்மதியாக சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறப்ப எப்படியோ முத்துப்பாண்டிக்கு நல்ல புத்தியை வந்து கொடுத்தாப்புல. முத்துப்பாண்டி வரப்ப நானே வந்து ஒரு வாட்டி தூக்கி வாரி போட்டுருச்சுன்னு அந்த இடத்துல நம்ம பாக்கியம்மா வந்து பேசுகிறாங்க. சரி சரி, யாரையும் புகழ வேணாம், எசக்கி சமைச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம செல்லக்கனி, சமைச்சாச்செடி, நான் தான் இன்னைக்கு சமைச்சிருக்கேன். அப்படியா, அதனால தான் மனம் இவ்வளோ சூப்பராக இருக்கா, வாங்க எல்லாரும் சாப்பிட்லாங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் நம்ம சவுந்தரபாண்டி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. என்னடா அது நம்மள ஒரு வாய் யாராவது சாப்பிட்டியான்னு சொல்லி கேட்கக்கூட ஆள் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க சவுந்தரபாண்டி. முத்துப்பாண்டி அதே மாதிரி தான் அவங்க அப்பாவை நினச்சி வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து சண்முகத்தோட நண்பர் வந்து கேட்குறாங்க, ஐயா காலையிலேருந்து எதுவும் சாப்பிடாம இருக்கீங்க? ஆமாம், எனக்கு இருக்கிற மன வலி வேறு யாருக்குமே வந்து வரக்கூடாது. என்னையா சொல்கிறீங்க, என் மன வலிமை எல்லாமே வந்து உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னையாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, எங்கள் அப்பா சின்ன வயசுலேருந்து எனக்கு பார்த்து பார்த்து எது வேணும்னா கூட பரணிக்கு கூட செஞ்சு தர மாட்டாங்க, யோசிப்பாங்க. சிவபாலனுக்கு செஞ்சு தரவும் யோசிப்பாங்க. சட்டு சட்டுன்னு எனக்கு மட்டும் அன்பு பாசம் நம்பிக்கையிலேருந்து எல்லாத்தையும் வந்து ஊட்டி ஊட்டி வளர்த்தாங்க. கடைசி நேரத்தில் இது மாதிரி ஆகும்னு நான் எதிரே பார்க்கலங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் அப்பாவை நானே இது மாதிரி கொண்டு வந்து இங்கே வச்சுட்டேனே, அது எனக்கு பிடிக்கவே இல்லை. ஐயா, ஒரு பையனாக இருந்து நீங்கள் எந்த விதமான தப்பும் பண்ணலை. அதே இது வாட்டி நீங்கள் இந்த உத்தியோகத்துக்கு நம்பிக்கை துரோகம் எதுவும் செய்யாமல் உங்கள் கடமையை தான் செஞ்சுருக்கீங்க. அதனால் நீங்கள் பெருமை தான் படணும், உங்கள் டியூட்டியே இதுதானேயா அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் புத்திக்கு தெரியுது, ஆனால் மனசுக்கு தெரியலையே. நான் வந்து எங்கள் அப்பா மேலே அளவு கடந்த அன்பு பாசம் வச்சுருக்கேன். இதெல்லாம் சொன்னால் மட்டும் எங்கள் அப்பா வந்து கேட்கவா போகிறாங்க? சாப்பாடு டீ காஃபி எதுவும் வேணுமான்னு கேட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டி, இல்லையா எதுவுமே வேணாம், என் பக்கத்துலேயே யாரும் வராதிங்கன்னு சொல்லி தான் அவர் வந்து சொன்னாதாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஐயா உங்களுக்கு பன்னு டீயாவது வாங்கி தரேன், மனசுக்கும் உடம்புக்கும் வலி இருக்க தான் செய்யும். ஏன்னா சோகம் அப்படிப்பட்ட சோகம். உங்கள் கையாலேயே வந்து உங்கள் அப்பாவை வந்து கூட்டிகிட்டு வந்து இங்கே வந்து உட்கார வச்சுருக்கீங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் எதுக்காக வயிற்றை வந்து காய போடுறீங்க? நான் பன்னும் ஒரு டீயும் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து கத்தனோன்னே அங்கேருந்து குடுக்குடுன்னு போகிறாங்க. சுட சுட சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சண்முகம் வீட்டில் சாப்பாடெலாம் எடுத்து வைக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம பாக்கியம் வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. உன் புருஷனை நினச்சி அழுவுறியா? சேச்சே, அவரை நினச்சி ஏன் அழுவ போகிறேன்? நான் வந்து என்னோட பையனை நினச்சி அழுவுறேன், சாப்பிடாம இருக்கா அப்படியே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அவருக்கு பிடிச்ச குழம்பு தானே நான் இப்போ பண்ணேன், அவருக்கு கொடுக்க முடியாமல் போயிடுச்சேன்னு சொல்லி நம்ம எசக்கியும் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. இது எப்போலேருந்து அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பமும் கேட்குறாங்க. அவர் இப்போ ரொம்ப திருந்திட்டாரு தெரியுமா? ஆமாம், எசக்கி வந்து அன்புனாலையும் பாசத்தினாலையும் முத்துப்பாண்டியை கட்டி போட்டு வச்சிருக்காப்புல அப்படின்னு சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம பாக்கியம் எல்லாம் ஓகே தான், இருப்பினும் அவன் அவ்வளோ பாவம் செஞ்சுருக்கான்ல அவங்க அப்பா கூட கூட்டணி போட்டு. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் இது எல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. கொஞ்சம் அனுபவிக்கட்டும். ஒரு வேளை சாப்பிட்லன்னா கூட ஒன்றெல்லாம் ஆகாது, உனக்கு ஏதாவது பிரச்சனை ஆகிட போகுது, முதல்ல நீ சாப்பிடு அத்தை, நானே வேணாலும் சாப்பாடு எடுத்துகிட்டு போய் கொடுக்குறேங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல சொல்கிறாங்க நம்ம சண்முகம். முத்துப்பாண்டிக்கு சாப்பாடு கொடுக்க நீயும் வரல? கண்டிப்பாக நானும் வரேன், போதுமா? ஏன் மறு மாப்பிள்ளைக்கு நான் சாப்பாடு கொடுக்கட்டா வேற யார் சாப்பாடு கொண்டு போய் கொடுப்பாங்கிற மாதிரி உரிமையாக வந்து சண்முகமும் பேசுகிறாங்க. வேணா ஊட்டி விடட்டா? அந்த அளவுக்குலாம் போக வேணாண்டா, சும்மா வந்து கேஷுவலாக ரெண்டு பேரும் சண்டை போடாமல் அப்படியே வந்து நின்று பேசி ஒத்துமையாக இருக்கணும் தாண்டா ஆசை. நீங்கள் ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருந்தால் யாராவது சின்னதாக ஒரு பிரச்சனை கூட இந்த வீட்டுக்கு வராதுடா, பார்த்துக்கங்கன்னொன்னே. சரி நான் என்ன வேணும்னா சண்டை போடுறேன், இதெல்லாம் அப்படியே வந்து நடக்கிறது தான், கடந்து போகிறது தான், பரவாயில்ல பார்த்துக்கலான்னு இவங்க எல்லாம் நிம்மதியாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் எசக்கி வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து வராங்க. பக்கத்தில் வந்து நம்ம சண்முகம் வந்து வாசலில் வந்து ஒரு பெஞ்ச் இருக்குது. அந்த பெஞ்சில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அம்மாடி எசக்கி நீ வந்துட்டல, ஐயாவை சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். இங்கே நான் சொன்னாலும் கேட்பாங்களா? இந்த இடத்துல அதிகாரம் வந்து எசக்கிக்கும் பாக்கியமாக்கும் மட்டும்தான் இருக்குது. இப்போ என்கிட்ட வந்து கண்ணாமண்ணான்னு கத்துனீங்களே, இப்போ உங்கள் ஒய்ஃப் கிட்டேயும் அம்மா கிட்டேயும் கத்துங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது என்னையா போட்டு விட்றியா? ஐயா இது மாதிரி தான் சொல்லிட்டு இருப்பாங்க, நீங்கள் கையலம்பு கூட வேணாம், இந்தாங்க இந்த டப்பாவில் கையலம்புங்கன்னொன்னே உட்காந்த இடத்துல வந்து கையலம்புறாங்க, தட்டை வைக்கிறாங்க. அவங்களுக்கு பிடிச்ச தொட்டுக்கையும் குழம்பு இதை எல்லாத்தையும் வந்து பார்த்து பார்த்து தான் எசக்கி வந்து செஞ்சுருக்காங்க. அந்த இடத்துல சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்குங்கிற மாதிரி வெகுவாக வந்து பாராட்டுறாங்க. இருப்பினும் என் தொண்டையில் சாப்பாடு இறங்க மாட்டேங்குது. ஏய் சோகத்தெல்லாம் நினச்சி பார்க்காத, நீ உன் கடமையை தான் செஞ்சுருக்க, சரியா சாப்பிட்றா, அம்மாவையும் எசக்கியும் பார்த்துக்க மாட்டியா நீ நல்ல விதமாக பார்த்துக்கணும்ல அப்படின்னு சொல்லும்போது அதுக்காவது நீ தெம்பா வந்து உடம்பு வச்சுக்கணும், சாப்பிட்றான்னொன்னே அந்த இடத்துல வந்து சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க.
வெளியில் வந்து வராங்க. அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டி வந்து கையாளம்லான ஆப்போசிட்டில் நம்ம சேரில் வந்து உட்காந்துருக்காங்க. சண்முகம் பார்த்து முடித்தோன்னே அப்படியே வந்து ரெண்டு பேரும் வந்து நேருக்கு நேராக பார்க்குறாங்க. எதுக்காக அண்ணன் வந்திருக்காருன்னா நைட்டு நேரம் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக வர முடியாதுல்ல, 8, 8:30க்கு மேலே ஆயிடுச்சு, அதனால தான் அண்ணனை கூட்டிகிட்டு வந்திருந்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது எதுவுமே சொல்லலை. ரெண்டு பேரும் வந்து மனதளவில் வந்து சண்டையே இனிமேட் போடக்கூடாது, நம்ம எல்லாரும் ஒன்றுங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க முத்துப்பாண்டியும் நம்ம சண்முகமும். அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து நம்ம சனி நானை வந்து என்னதுரா அது பாக்கியம்மா வாய்ஸ் மாதிரி தெரியுதேன்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து நிம்மதியாக வந்து ஜமக்காலத்தில் தூங்கிட்டு இருந்தாங்க. அப்படியே தட்டி எழுப்பி விட்டாங்க. என்னெல்லாம் நான் உனக்கு பாவம் பண்ணேன், இங்கே உட்காந்து தூங்குறதே பெரிய விஷயம், ஏன்லாம் எழுப்புற? பாக்கியம்மா வந்திருக்காங்க. என்னது பாக்கியம் வந்திருக்காளா? சூப்பர் சூப்பர், எப்படி இருந்தாலும் என்கிட்ட வந்து பேச வருவா. பேச வரும்போது வந்து ஐயா ரொம்ப வந்து கோவத்தில் இருக்காங்க, பார்க்கவே மாட்டாங்கன்னு சொல்லி 2 வாட்டி அமுச்சு வச்சாதான் 3வது வாட்டி வந்து பையன்கிட்ட பேசி என்னை கண்டிப்பாக வந்து வெளியில் வந்து கொண்டு வருவா. சரியா, இதெல்லாம் வந்து ட்ரிக்கு. பாத்தியால பாக்கியம் பாக்கியம்தான், என் மனைவி என் மேலே எம்பிட்டு பாசமாக இருக்கா, உன் மனைவி இருக்காளே, ஐயய்யா உன்னை விட்டு கொடுத்து பேசினா கூட பரவாயில்ல, உன்னை மாட்டி விட்டுருக்கா, இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஆமாயா பாக்கியம் அம்மா போல வருமா அப்படின்னு சொல்லும்போது பாக்கியம் வந்து ஆப்போசிட்ல வந்து கண் கலங்கி அழுவுறாங்க. என்னத்த உன் புருஷனை பார்க்கணுன்னா நான்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன், நீ மாட்டு பார்த்துட்டு வர வேண்டியதானே அப்படின்னு சொல்லி நம்ம சண்முகம் பேசுனாங்க. அதே மாதிரி தான் முத்துப்பாண்டியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எசைக்கு வந்து சொல்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் உன் கழுத்தில் தாலி கட்டின மனுஷனாச்சே, அவர் வந்து சோகமாக வந்திருக்காரு, நீ போனால் பேசிப்பாரு அப்படின்னு சொல்லி எசைக்கிலேருந்து எல்லாரும் சொல்லும் போதே சும்மானு இருங்களே, அவன்லாம் ஒரு மனுஷன், அவனுக்காக வந்து என் கண்ணீரை வந்து வேஸ்ட் பண்ணுவானா அப்படின்னு சொன்னோன்னே சவுந்தரபாண்டி கேட்டு முடிச்சானா தூக்கி வாரி போட்டுருந்தேன். அந்த இடத்துல அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பின்ன எதுக்காக வந்து அழுவுறீங்க? என் பையன் எவ்வளோ நேர்மையாக வந்து இருந்திருக்கான், இத்தனை நாளாக வந்து அப்பா பிள்ளையாக வந்து இருந்தான், இப்போ நேர்மைக்கு கிடைச்ச பரிசு தான் ஆனந்தத்தில் வந்து அழுவுறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மனுஷனை நினச்சி அழுவணுமா, வேற வேலை இல்லை எனக்கு, அவனை பத்திரமா இங்கேயே பார்த்துக்கங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே வந்து கிளம்புறாங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம்லேருந்து எல்லாரும் சண்முகம் வந்து போகிறப்ப வந்து தலையாட்டுறாங்க, நான் போயிட்டு வரேன் பார்த்துக்கன்னு சொல்லி முத்துப்பாண்டி கிட்ட நான் எப்போதும் உனக்கு தான் துணையாக இருப்பேங்கிற மாதிரி சண்முகம் வந்து ஷேர் பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் முத்துப்பாண்டியும் வந்து நானும் எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேங்கிற மாதிரி முத்துப்பாண்டியும் சண்முகமும் வந்து கை கோக்காத குறையாக வந்து சூப்பராக வந்து ரியாக்ஷன் கொடுத்துருந்தாங்கன்னே.